வணங்குவோம் வெற்றியாளர்களே, வாருங்கள் சாதிக்கலாம். சுய சிந்தனை, சுய ஒழுக்கம், சுய அனுபவம், பிரம்மாஸ்திரம். அப்பா அறக்கட்டளைக்காக பிரேம் பேசுகிறேங்க. இந்த காணொலியில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், எதிர் வருகின்ற நான்கு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி அமாவாசை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை நடைபெறக்கூடிய அமாவாசை பிரபஞ்ச தர்ம ஹோமம், அது பற்றிய விளக்க காணொளி தான் இந்த காணொளி. ஏற்கனவே கலந்து கொண்ட நபர்களுக்கு இதை பற்றி தெரியும். இப்போ புதிதாக இந்த காணொலியை பார்க்குறவங்களுக்காக கொஞ்சம் விளக்கம் நம்ம கொடுத்துறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா, ஐயா அகத்தியர் பெருமான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், தர்மத்தின் வழி செல்லப்பா, கர்மத்தின் வழி குறையுமப்பா அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க. இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பூலோக வாழ்க்கையில் பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்று பெரியோர்கள் வாழ்த்தும் போது அதுக்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயம் கர்ம தோஷம். அப்போது கர்ம யோகத்தை நாம் கூட்டக்கூடிய முயற்சியில் நாம் இறங்குவோமே ஆயானால், அந்த முயற்சியில் வெற்றி பெறும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பதினாறு செல்வங்களும் நம்மளுக்கு சரளமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யாருக்கு எந்த செல்வம் எப்போது தேவைப்படும் என்று தெரியாது. இன்றைய தேவையில் உங்களுக்கு ஏதேனும் ஒரு தேவையை, அதாவது நம்மளுக்கு நான்கு ஐந்து தேவைகள் இருக்கலாம், அதில் ஏதேனும் ஒரு தேவையை இந்த அமாவாசை பிரபஞ்ச தர்ம ஹோமத்தில் உங்களுடைய வேண்டுதலாக சமர்ப்பித்துக் கொள்ளலாம். இதற்காக கட்டணம் ஏதும் கிடையாது. பதினெட்டு வயதிற்கு மேலுள்ள ஆண்கள், பெண்கள், திருநங்கை மற்றும் மாற்றுத்திறனாளி இதில் கலந்து கொள்ள தகுதியுடையவர் ஆவார். இதில் கலந்துக்கிறவங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது உங்களுடைய வேண்டுதல் என்ன அப்படின்றத நீங்கள் வந்து தீர்மானம் பண்ணிக்கணும். அதற்கு அடுத்ததாக இங்கே தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, அமாவாசை ஹோமம், அதாவது அமாவாசை பிரபஞ்ச தர்ம ஹோமம் நீங்கள் வந்து டைப் பண்ணி அனுப்பிச்சிங்க அப்படின்னா இது சம்மந்தப்பட்ட விவரங்கள் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்பப்படும். இதில் மேற்கொண்டு உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு உள்ள ஓய்வு நேரத்தில் ஒரு குரல் பதிவாக நீங்கள் அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த குரல் பதிவுக்கு பதிலாக மீண்டும் ஒரு குரல் பதிவு உங்களுக்கு அடுத்த இருபத்தி ரெண்டு மணி நேரத்திற்குள் நிச்சயமாக உங்களுக்கு அனுப்பப்படும். சரிங்களா? அப்போது முதலாவது உங்கள் வேண்டுதல். அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாவது நீங்கள் கொடுக்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆங்கில பிறந்த தேதி, மாதம், வருடம் இது நீங்கள் கொடுக்கணும். அதுக்கப்புறம் உங்கள் ராசி, நட்சத்திரம், லக்னம், இந்த விஷயங்கள். அதற்கு அடுத்ததாக ஒரு இரண்டு காரியங்கள் நீங்கள் பண்ணணும். ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா, தெருநாய்க்கு வந்து க்ரீம் இல்லாத பிஸ்கட் தினசரி மூணு ரூபா, அஞ்சு ரூபா, பத்து ரூபா உங்கள் வசதிக்கு ஏற்ப நீங்கள் தர்மம் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா பறவைகளுக்கு தண்ணீர், தானியம் இதை வந்து பார்த்தீங்கன்னா தினசரி நீங்கள் தர்மம் பண்ண வேண்டியது இருக்கும். அதாவது உங்கள் தர்மத்தை கூட்ட கூட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கர்ம தோஷம் வந்து குறைய ஆரம்பிக்கும். அப்படி குறையும் போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் பலிதமாகும். இது ஒவ்வொரு மாதம் நடக்கக்கூடிய நிகழ்வு. மாதம் மாதம் அமாவாசை பிரபஞ்ச தர்ம ஹோமம் நடக்கும். இது தனிநபர் வழிபாடு, தனிநபர் பிரார்த்தனை, தனிநபர் தர்மத்தை சார்ந்தது.
இதே நேரத்தில் வந்து பௌர்ணமிக்கு நம்ம பண்ணுறோம். அது பார்த்திங்கன்னா கூட்டு வழிபாடு, கூட்டு தர்மம், கூட்டு பிரார்த்தனை அப்படின்னு வந்து போயிட்டுருக்கோம். சரிங்களா? அது சார்ந்த விளக்கங்கள் நீங்கள் வேற ஒரு காணொலி நீங்கள் வந்து பார்க்கலாம். அதில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள நபர்கள் இதே யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா பௌர்ணமி பிரபஞ்ச தர்ம ஹோமம் அப்படின்னு தனியாக ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. நீங்கள் அதில் போய் பார்த்துக்கலாம். மாதங்கள் மாறினாலும் செய்திகள் அது மட்டுமே. சரிங்களா? அதற்கு ஒரு பிரத்யேகமாக காணொலி விரைவில் நம்ம வந்து வெளியிடுவோம். அதை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். அதிலையும் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த அமாவாசை மற்றும் பௌர்ணமியில் நடக்கக்கூடிய இந்த பிரபஞ்ச தர்ம ஹோமத்தில் முதல் வரும் முப்பத்தி இரண்டு நபர்களுக்கு மட்டுமே இந்த வாய்ப்பு வழங்கப்படுகிறது. சரிங்களா? மீண்டும் தொகுப்பாக பார்த்துடலாம். ஒன்று, உங்களுடைய வேண்டுதல். இரண்டாவது, உங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம், இது ஆங்கிலத்தில் இருக்க வேண்டியது உண்டான தேதிகள். அதுக்கடுத்து உங்கள் ராசி, நட்சத்திரம், லக்னம். அதுக்கடுத்ததாக நாய்க்கு நீங்கள் வந்து தர்மம் பண்ணணும், பறவைகளுக்கு நீங்கள் தர்மம் பண்ணணும். அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சந்தர்ப்பம் உள்ள போது நீங்கள் உணவாக கொடுக்கலாம். உணவாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அசைவ உணவை தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சைவ உணவுகள் கொடுக்கறது மிக மிக நல்ல பலனை கொடுக்கும். அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாடு எங்கேயாவது பார்க்குறீங்க அப்படின்னா அகத்திக்கீரை நீங்கள் அமாவாசை பௌர்ணமிக்கு மட்டும் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கணும்னு சொல்லக்கூடிய ஒரு சுயநலத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். நீங்கள் பார்க்கும்போதெல்லாம் செய்கிறது தர்மமாக இருக்கும். ஏன்னா ஆரம்பத்தில் வந்து இப்படி தான் மனநிலை போயிட்டுருக்கும். போக போக இது வந்து மாறுதல் என்பது ஏற்படும் என்பது நிதர்சனமான உண்மை. அதற்கு அடுத்ததாக இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு மிக மிக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். காரணம், ஒரு அம்மையார் கேட்ட இடம் மாறுதல், சரிங்களா, கிட்டத்தட்ட அவங்க எதிர்பார்த்ததில் வந்து ஒரு எழுபது சதவீதம் அவங்களுக்கு ஒரு நல்ல விதமாக இன்றைக்கி வந்து நடந்திருக்கு. அதே மாதிரி ஒரு காரியத்தில் இறங்கும் போது அந்த காரியத்தை முதல்ல இது வந்து வெற்றின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்துட்றாங்க. அப்போ உற்சாகமாக அந்த பயணத்தை நம்ம தொடங்க முடியுது. அந்த பயண இறுதியிலும் அந்த வெற்றி கிடைத்திருது. இதற்கு இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு நம்ம நன்றி தெரிவிச்சுக்கிறோம். மேற்கொண்டு ஏதேனும் கேள்வி இருக்கும் பட்சத்தில் இந்த எண்ணுக்கு உங்களுடைய கேள்விகளை வந்து நீங்கள் அனுப்பலாம். அதே நேரத்தில் விரைவாக முன்பதிவு செய்யக்கூடிய முதல் முப்பத்தி ரெண்டு நபர்களுக்கு மட்டுமே வாய்ப்பு. உன்னுள் கட சாதனை சாத்தியமே சுயஸ்தனியே பிரம்மாஸ்திரம். நன்றி, நன்றி, நன்றி.